அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சொந்தங்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மவர்கள் அனைவர்களுக்கும் எல்லா விதமான சிரமங்களை விட்டும் நீங்கி வாழும் நற்பாக்கியத்தை தருவானாக. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, ஹிஜ்ரி 1445இலிருந்து ஹிஜ்ரி 1446ஐ அடியெடுத்து வைக்கின்ற இந்த வேளையில் ஹிஜ்ரி என்ற இந்த வார்த்தை அதற்கு பின்னால் பின்னணியில் உள்ள சம்பவங்களையும் அதற்கு பின்னால் உள்ள வரலாற்றையும் தெரிந்து கொள்வது அவசியமாக உள்ளது. ஹிஜ்ரி என்ற இந்த வார்த்தையின் பின்னணியில் மிகப்பெரிய தியாக வரலாறுகள் நிறைந்துள்ளன. மிகப்பெரிய சிரமங்கள் சூழ்ந்த வரலாற்று குறிப்புகள் அதிகமாக உள்ளன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நபிப்பட்டம் பெற்றதற்கு பின்பு ஏகத்துவ அழைப்பை இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கும் பணியை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் மக்கா காஃபிர்களால் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வந்தார்கள். சொல்ல முடியாத அளவிற்கு சொல்லாலும் செயலாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கினார்கள். சூனியக்காரர்கள், பைத்தியக்காரர்கள் என்றெல்லாம் நபி அவர்களை வசைப்பாடினார்கள். இத்தோடு மட்டும் விடாமல் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்கின்றார்களோ அவர்களையும் கடுமையான சிரமத்திற்கும் சித்திரவதைக்கும் உள்ளாக்கினார்கள். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவருடைய அடிமையாக இருந்தார்கள். உமை இப்னு ஹல்ஃப் என்பவன் கடுமையான வெயிலில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடத்தி மணலில், கடுமையான மணலில் அவர்களை கடத்தி அசைய முடியாதவாறு பெரும் பாறாங்கல்லை நெஞ்சின் மீது வைத்து, இஸ்லாத்தை விடு, இல்லையேல் இதைவிட கடுமையான சித்திரவதை நாங்கள் செய்வோம் என்பதாக கூறி வந்தான். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹத் அஹத் என்ற ஒரே வார்த்தையை முழங்கினார்கள். அல்லாஹ் ஒருவன் ஒருவன் என்ற இதே வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். இதை காண சகிக்க முடியாமல் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விலைக்கு வாங்கி உரிமை விட்டு விடுகின்றார்கள்.
இஸ்லாத்தை ஏற்பதற்காக அருகிலுள்ள சிரியா தேசத்திலிருந்து அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் மக்காவை நோக்கி வருகின்றார்கள். அங்கு அண்ணலார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விசாரித்து அவர்கள் பண்புகளை தெரிந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்பதற்காக முனைகின்றார்கள். ஒரு வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்புகளையும் உன்னதமான இஸ்லாத்தின் தன்மைகளையும் புரிந்து கொண்ட அவர்கள் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்களின் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை சொன்னார்கள். அன்பு நபி அவர்கள் அன்பான வேண்டுகோளாக அவருக்கு வைத்தது, நீங்கள் உங்கள் இஸ்லாத்தை தற்போது வரைக்கும் மறைத்து வையுங்கள். காலம் கனியும் பொழுது, வெற்றி நமக்கு வரும் பொழுது இந்த இஸ்லாத்தை வெளிப்படுத்தி கொள்ளலாம் என்றார்கள். இதை கேட்ட அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள், என் உயிர் எவன் கைவசத்தில் உள்ளதோ அவன் மீது ஆணையாக நிச்சயமாக இந்த இஸ்லாத்தை நான் பகிரங்கப்படுத்துவேன். யாரெல்லாம் ஏற்க மறுக்கின்றார்களோ அவர்களுக்கு மத்தியில் இந்த இஸ்லாத்தை வெளிப்படையாக சொல்லுவேன் என்பதாக அவர்கள் கூறினார்கள். கூறி அங்கிருந்து வெளியே கிளம்பி சென்றார்கள். மஸ்ஜிதுல் ஹரமிற்கு அருகில் வந்து உரத்த குரலில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கூறினார்கள். இதை கேட்ட மக்கா காஃபிர்கள் நாலா புறங்களிலும் சூழ்ந்து வந்து கடுமையாக தாக்குகின்றார்கள். உயிர் போகும் அளவிற்கு அவர்கள் தாக்கப்படுகின்றார்கள். இதை பார்த்த அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அவர் அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்கவில்லை, பாய்ந்து ஓடி வந்து அவர்களை எல்லாம் தடுக்கின்றார்கள். என்ன செய்கின்றீர்கள்? இவரை நீங்கள் கொன்றுவிட்டால் நாம் வணிகத்திற்கு செல்லும் அந்த பாதை அடைபட்டுவிடும். நாம் சிறிய தேசத்தின் வழியாகத்தான் நம்முடைய வணிக தொடர்புகள் எல்லாம் இருக்கின்றது, அது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாகிவிடும் என்பதாக சொன்ன அப்பாஸ் ரலியல்லாஹு அவருடைய சொல்லை ஏற்ற அவர்கள் அவரை விட்டுவிட்டார்கள். மீண்டும் அடுத்த நாள் அதே இடத்தில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் வந்து மீண்டும் அதே கலிமாவை உரக்க மொழிகின்றார்கள். மீண்டும் அதே போன்று தாக்கப்படுகின்றார்கள். மீண்டும் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவர்களை தடுக்கின்றார்கள். இதுதான் சஹாபாக்களுக்கு இருந்த இஸ்லாத்தின் மீது இருந்த அன்பும் பற்றுதலும் ஆகும். தன்னுடைய ஈமானிற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் சகிக்க தயாரானார்கள். கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றது. இதை பார்த்த அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜமாத்தை அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய சொன்னார்கள். இதுவே இஸ்லாத்தின் முதல் ஹிஜ்ரத் ஆகும்.
இதற்கு கொஞ்ச நாள் கழித்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தம் தோழர்களும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். ஹிஜ்ரத் என்ற சொல்லின் பின்னணியில் இத்தனை பெரிய வரலாறுகளும் சிரமங்களும் சூழ்ந்து உள்ளன என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் தோழர்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்யும் பொழுது இஸ்லாத்தினுடைய ஆண்டின் ஆரம்பத்தை குறிக்கும் ஒரு சம்பவத்தை கேட்கும் பொழுது அங்கு இருந்தவர்கள் எல்லாம் பல ஆலோசனைகளை கொடுக்கின்றார்கள். எதிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்பதை குறிக்கும் பொழுது அதற்கு சிலர்கள் சொல்லுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை ஆண்டின் துவக்கமாக கணக்காக வைத்துக் கொள்ளலாம் என்பதாக. அதிலே பல அபிப்பிராயங்கள் வந்தன. அதிலே சிறந்த அபிப்பிராயமாக ஹிஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த அந்த வரலாற்று குறிப்பிலிருந்து நாம் இஸ்லாத்தின் ஆரம்பத்தை ஆரம்பிப்போம் என்று சொல்லப்பட்ட இந்த அபிப்பிராயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றார்கள். ஏனென்றால் ஹிஜ்ரத் வலிகள் நிறைந்த வரலாறுகளாக இருக்கின்றது. அங்கிருந்துதான் மிகப்பெரிய வெற்றிகள் இஸ்லாத்திற்கு வந்தது. இஸ்லாம் தலை தோங்கியது ஹிஜ்ரத்திற்கு பின்னால் தான். எனவே அதிலிருந்து தான் ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்தார்கள். அன்பானவர்களே, இப்படியாக ஹிஜ்ரத்தின் வரலாறுகள் இதற்கு பின்னால் மிகப்பெரிய கஷ்டங்களும் சிரமங்களும் அதிகமாக உள்ளது. அன்பான சொந்தங்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, இன்றைக்கு நாம் ஹிஜ்ரி ஹிஜ்ரி என்பதாக இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்தினுடைய ஆண்டை குறிப்பதற்கும் மாதத்தை குறிப்பதற்கும் பயன்படுத்துகின்றோமே, இதற்கு பின்னணியில் இத்தனை பெரிய வழிகள் நிறைந்த வரலாறுகள் இருக்கின்றது. நாம் இந்த நேரத்திலே அந்த மாதங்களையும் அந்த ஆண்டினுடைய ஆரம்பத்தை உச்சரிக்கும் பொழுது நமக்கெல்லாம் நினைவில் வர வேண்டியது நிச்சயமாக சஹாபாக்களுடைய அந்த தியாகம் நிறைந்த வரலாறுகள் தான். அன்பிற்குரியவர்களே, இத்தனை பெரிய தியாகத்திற்கு பின்னால் அந்த இஸ்லாம் நம்மிடத்திலேயும் வந்திருக்கின்றது. நாம் அதன் மீது எத்தனை அன்பு கொள்கின்றோம், எத்தனை பாசம் கொள்கின்றோம், அதன்படி நடப்பதற்கு நம்மை எத்தனை பேர் முனைப்பு காட்டுகின்றதையும் இந்த தருணத்திலே நினைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முஹர்ரம் 10ஆம் ஆஷுராவுடைய நாள் யூதர்களெல்லாம் நோன்பு வைக்கிறதை கண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் ஏன் நோன்பு வைக்கின்றார்கள் என்பதாக கேட்கும் பொழுது அந்த நேரத்திலே சொல்லப்படுகின்றது, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிரௌனிடமிருந்து வெற்றி கொள்ளப்பட்ட நாளாக இருக்கின்றது என்பதாக.
இதை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட நாங்கள்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதிகம் வேண்டப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதாக சொல்லி நோன்பு வைத்தார்கள். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் 9ஐயும் சேர்த்து கொள்ளும் என்பதாக. இப்படியாக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரத் என்பது பல பாடங்களையும் படிப்பினைகளையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எத்தனை வழிகள் இருந்த வரலாற்றை படிக்கும் பொழுது நாம் அந்த ஹிஜ்ரத்திற்கான உண்மையான விஷயங்களை அறிந்து அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம்மவர்கள் அனைவர்களுக்கும் உறுதியான ஈமானையும் இஸ்லாத்தின் மீது பற்றுதலையும் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.